அன்பான உறவுகளுக்கு இனிதான வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் சுஹைல். இன்றைய காணொளியின் வாயிலாக நாங்கள் பார்க்க இருப்பது கடந்த ஜனவரி 17ஆம் தேதி இலங்கை போலீஸ் போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் அவர்கள் முக்கியமான 3 அறிவித்தல்களை விடுத்திருக்கின்றார். அது தொடர்பான விவரங்களை தான் பார்க்க இருக்கின்றோம். அதாவது என்னென்ன அறிவிப்புகள், அவை எப்பொழுது அமலுக்கு வருகின்றன, அவற்றை மீறினால் என்னென்ன தண்டனைகள் கிடைக்கும் போன்ற விடயங்களை இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். எனவே முழுமையாக காணொளியினை பாருங்கள். போலீஸ் போக்குவரத்து பிரிவு விடுத்திருக்கும் இந்த அறிவித்தல்களில் முதலாவது அறிவித்தலாக வாகனங்களில் பொருத்தப்பட்டிருக்கும் இல்லீகல் மோடிஃபிகேஷன் என்று சொல்லப்படும் மேலதிகமான அலங்கார பொருட்கள் அல்லது தேவையற்ற மோடிஃபிகேஷன்கள் செய்யப்பட்ட வாகனங்களுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கும் சட்டம் தான் முதலாவதாக அவர் அறிவித்திருக்கின்றார். அதாவது வாகனங்களில் Air Horns என்று சொல்லப்படும் அதிக சத்தங்களை எழுப்பும் ஹார்ன்ஸ்கள் பொருத்தப்பட்டிருந்தால் அல்லது அலங்கார மின் விளக்குகள், கண்ணை பறிக்கும் மின் விளக்குகள், LED லைட்டுகள், HID லைட்டுகள் பொருத்தப்பட்டிருந்தால் அந்த வாகனங்களை இப்பொழுது போலீசார் வீதிகளில் மறித்து அவர்களுக்கு 5000 தொடக்கம் 15,000 வரையான தண்டப்பணம் விதிப்பதற்கு இப்பொழுது தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அந்த குறித்த வாகனத்தை பறிமுதல் செய்து RMO அதாவது வாகன பரிசோதகர்களிடம் ஒப்படைத்து அவர்கள் மூலம் அந்த வாகனத்திற்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்படும். அதன் பின்னர் அந்த குறித்த வாகனம் வீதிகளில் போக்குவரத்து செய்ய தடை செய்யப்படும். அந்த இல்லீகல் மோடிஃபிகேஷன் தேவையற்ற அந்த பொருட்கள் அகற்றப்பட்ட பின் மீண்டும் அந்த RMOவிடம் அதனை காட்டி பரிசோதித்து அவர் முன்னர் விதித்திருந்த அந்த தடை உத்தரவை மீண்டும் மீள பெற்றாலே அல்லது அந்த தடை உத்தரவை நீக்கினாலே ஒழிய அந்த வாகனத்தை நாங்கள் வீதிகளில் செலுத்த முடியாது. இதுதான் முதலாவது விதி. இரண்டாவது சட்டம் தான் மிகவும் முக்கியமானது. அதாவது கடமையில் இருக்கும் போக்குவரத்து போலீசார் வாகனம் ஒன்றை நிறுத்தச் சொன்னால் வாகனத்தை நிறுத்தி அவர்களது பரிசோதனைக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். போக்குவரத்து போலீசார் வாகனத்தை நிறுத்த சொல்லியும் வாகனத்தை நிறுத்தாமல் அல்லது நிறுத்துவது போல பாசாங்கு செய்து அவர்களிடமிருந்து தப்பிச் செல்வதோ அல்லது அவர்களை மோதும் விதமாக அவர்களுக்கு அருகில் சென்று அவர்களை பயமுறுத்தி விட்டு தப்பிச் செல்லுதல் போன்ற விடயங்களுக்கு முன்னர் அபராதங்கள் விதிக்கப்பட்டிருந்தன. ஆனால் இப்பொழுது புதிய சட்டத்தின்படி அந்த நபர்களுக்கு, அந்த வாகன ஓட்டுநர்களுக்கு எதிராக கொலை முயற்சி, Attempted Murder வழக்கு பதிவு செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் நடவடிக்கை இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு நடந்து கொள்ளும் சாரதிகளை கைது செய்து அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படும். இது பிணை பெறுவது மிகவும் கடினமான ஒரு பிரிவின் கீழ் தான் இந்த வழக்கு பதிவு செய்யப்படும். அல்லது அவர்களது வாகன உரிமம் முற்றாக ரத்து செய்யப்படும் நிலைமையும் ஏற்படலாம். எனவே போக்குவரத்து போலீசார் சோதனைகளுக்காக வாகனங்களை நிறுத்த சொன்னால் அவர்கள் சொல்லியபடி வாகனத்தை நிறுத்தி அவர்களுக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்குவதுதான் இனி வரும் காலங்களில் சிறந்த ஒரு செயற்பாடாக இருக்கும். மாறாக தப்பிச் செல்ல முயற்சித்தலோ அல்லது அவர்கள் மீது மோதிவிட்டு செல்லுதலோ மிகவும் பாரிய குற்றமாக கருதப்படும்.
அடுத்து மூன்றாவது முக்கியமான விடயம், எதிர்வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் Demerit Points திட்டம் இலங்கையில் அமுல்படுத்தப்பட இருக்கின்றது. இதன்படி வாகன ஓட்டுநர்களுக்கு 24 புள்ளிகள் ஆரம்பத்தில் வழங்கப்படும். அவர்கள் செய்யும் குற்றங்கள் அல்லது போக்குவரத்து விதி மீறல்களுக்கேற்ப அந்த புள்ளிகளில் இருந்து ஒவ்வொன்றாக கழிக்கப்படும். ஒவ்வொரு தண்டனைக்கேற்ப புள்ளிகள் கழிக்கப்படும். உதாரணமாக அதிக வேகத்தில் பயணம் செய்தால் 3 தொடக்கம் 6 புள்ளிகளும், குடிபோதையில் வாகனத்தை செலுத்தினால் 10 புள்ளிகளும், வீதி சமிக்கைகளை மீறினால் 3 புள்ளிகளும் என மொத்த புள்ளிகளும் இவ்வாறாக கழிக்கப்பட்டு 24 புள்ளிகளும் பூஜ்ஜியமாகும் நிலை ஏற்பட்டால், பூஜ்ஜியமானால் உடனடியாக அவரது லைசன்ஸ் கேன்சல் செய்யப்படும். ஒரு வருடத்திற்கு அவர் வாகனங்களை ஓட்ட முடியாத நிலை ஏற்படும். பின்னர் மீண்டும் உரிய பரீட்சைகள் பரிசோதனைகள் மேற்கொண்ட பின்னரே அவர் மீண்டும் ஒரு வருடங்களுக்கு பின்னர் லைசன்ஸை அவர் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த சாரதிகளுக்கு வழங்கப்படும் இந்த 24 புள்ளிகள் ஓட்டோ ரீசெட் ஆகுமா, ஒவ்வொரு வருடமும் ஓட்டோ ரீசெட் ஆகுமா, அல்லது எந்தெந்த எவ்வளவு காலத்துக்கு இந்த 24 புள்ளிகள் அவருக்கு வழங்கப்படும் என்பது தொடர்பான தெளிவான விடயங்கள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை. இதுவரை வெளியாக இருக்கும் தகவலின்படி 24 புள்ளிகள் குறைந்து கொண்டு வரும். அதே நேரம் குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு குறைந்தது 6 மாதங்களுக்கு எந்த விதமான டிமெரிட் பாயிண்ட்ஸும் எடுக்கவில்லை அல்லது எந்த விதமான பிழைகளும் அவர் செய்யவில்லை என்றால் மீண்டும் அவருக்கு அந்த புள்ளிகள் வழங்கப்படும் என்ற ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதும் இந்த 24 புள்ளிகள் எவ்வளவு காலத்துக்கு வழங்கப்படும், மீண்டும் எப்பொழுது அது ரீசெட் ஆகும் என்பது தொடர்பான தெளிவான விளக்கம் இதுவரையில் வரவில்லை. உரிய வர்த்தமானி அறிவித்தல் வந்த பிறகுதான் அது தொடர்பான தெளிவான விளக்கங்கள் கிடைக்கும். அதுவரைக்கும் இதுதான் கிடைத்திருக்கும் தகவல். அதே போன்று குடிபோதை மற்றும் போதைப் பொருளுடன் வாகனம் ஓட்டுபவர்களுக்கான தண்டப்பணம் 25,000 முதல் 30,000 வரையில் இப்பொழுது அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று முன்னர் மதுபோதையில் வாகனம் செலுத்துபவர்களை கண்டுபிடிக்க பிரீத் அனலைசர் என்னும் முறை பயன்படுத்தப்பட்டது. இப்பொழுது போதைப் பொருட்கள் பயன்படுத்தும் நபர்களை கண்டுபிடிப்பதற்காக Mouth Swab எனும் புதிய முறை நடைமுறை அமுலுக்கு வர இருக்கின்றது. இதன் மூலம் 12 ஐஸ், கஞ்சா போன்ற 12 போதைப் பொருட்களை இந்த Mouth Swab முறை மூலம் கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை வழங்க முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. போக்குவரத்து விதிகளில் அரசாங்கம் இவ்வாறான கடுமையான முடிவுகள் எடுப்பதற்கு காரணம், கடந்த 2025 வருடம் 2562 விபத்துகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதில் 2710 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோன்று 2026 ஜனவரி 18 வரையான காலப்பகுதியில் 80 விபத்துகள் இடம்பெற்று 85 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இதுபோன்ற உயிரிழப்புகளை தவிர்க்கவும், பாதசாரிகள் விபத்துகளை தடுக்கவும், மரணங்களை தவிர்க்கவும் அரசாங்கம் இப்படியான கடுமையான சட்டத்திட்டங்களை அமுல்படுத்தி வருகின்றது. அதேபோன்று நாடெங்கிலும் இப்பொழுது வீதிகளில் CCTV கண்காணிப்பு வலையமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோன்று கடந்த காலங்களில் குற்றம் இழைத்தவர்கள் போக்குவரத்து போலீசாருக்கு லஞ்சங்களை கொடுத்து அந்த குற்றத்திலிருந்து தப்பி செல்வது அல்லது விலகி செல்வது வழமையாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அரசாங்கம் இந்த தண்ட பணங்களை ஆன்லைன் மூலமாக செலுத்துவதற்காக கோபே முறை மூலம் அபராதங்களை செலுத்த வாய்ப்பு அமைத்திருக்கின்றது. எனவே ஒரு ஊழலற்ற, அதே நேரம் ஒரு பாதுகாப்பான, ஒரு முறையான நடைமுறையை இப்பொழுது அரசாங்கம் அமைத்திருக்கின்றது. எனவே இளைஞர்களாகிய நாங்கள் இந்த சட்டங்களை மதித்து அரசாங்கத்துக்கும் போக்குவரத்து போலீசாருக்கும் ஒத்துழைப்பை வழங்கி ஒரு பாதுகாப்பான இலங்கை உருவாக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். இதுதான் இந்த காணொளியின் வாயிலாக நான் உங்களுக்கு கொண்டு வந்த தகவல்கள். இது போன்ற பல நடப்பு விவகாரங்களை முக்கியமான விடயங்களையும் அறிந்து கொள்ள தொடர்ந்தும் நமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்து ஆதரவு தருமாறு கேட்டு மீண்டும் மற்றொரு காணொளியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.